சூரிய தசை இது மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வரும். மற்றபடி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயசுலேயே போயிடும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும் இந்த சூரிய தசையானது. அதனால் சிம்ம ராசியில் மக நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு ராசியாக இருந்து இந்த சிம்ம லக்னமாக வந்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பெரிய கெடு பலன்கள் இல்லை, நல்ல பலன்கள் அதிகமாக உண்டு. ஏன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ இல்லை. அதனால் சனியோட பாதிப்புகள் இல்லை. ஏழாம் இடத்துல தான் சனி இருக்குது. மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல ராகு இருக்குது, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்குது, கேது பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. இது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. உங்கள் ராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். வேறு எந்த ராசியாக இருந்து சிம்ம லக்னமாக வந்தீங்கன்னாக்கா இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். இது ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை. இந்த தசை வந்து அளப்பரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது துலாம் ராசி நீச வீடு, சூரிய பகவானுக்கு நீசம் பெறக்கூடிய வீடு. அதனால் வந்து அங்கே இருந்து தசை பண்ணக்கூடாது உங்கள் சுய ஜாதகத்தில். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியிலும் இருக்கக்கூடாது. ஆறாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கடனை கொடுக்கும், இல்லைனா நோயை கொடுக்கும். எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட வீட்டிலேயே மறைஞ்சிருந்து தசை பண்ணக்கூடாது. பனிரெண்டாம் இடத்துக்கு மட்டுமே விதிவிலக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துலேருந்து சூரிய பகவான் தசை நடத்துச்சுனாக்கா சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இளம் வயது காலகட்டத்தில் சூரிய தசை நடக்குதுனாக்கா வேலை வாய்ப்பு யாருக்காவது கிடைக்கலனாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இது வரைக்கும் பிடிச்ச வேலை இல்லை, எனக்கு பிடிக்காத வேலை தான் பண்ணிட்டு வரேன், நல்ல ஒரு சம்பளத்தில் இல்லை, மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்குது, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லைன்னு நினச்சிங்கனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வெற்றி வாய்ப்புகளையும் சேர்த்து கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை பண்ணுது அப்படின்னாக்கா அந்த கிரகம் வந்து சுபகிரகமாக இருந்தால் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். அதிலும் உங்கள் சுய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் பனிரெண்டாம் இடத்துக்கு மட்டுமே உங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய பகவான் தரும் யோகம் அப்படின்னாக்கா சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மட்டுமே. ஏன்னா சந்திரனோட வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதுவும் இல்லாமல் மூணு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் இல்லாமல் வேறு இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிக்கலாம், அளப்பரிய யோகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. திருமண வயது காலகட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்குது. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது, கலத்திர பாவத்தில் இருக்கிறது திருமணத்தில் வந்து தடையை வைக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சூரிய தசை நடந்தால் அளப்பரிய யோகத்தை கொடுக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள், இது வரைக்கும் தடையாக இருந்த திருமணம் கூட நடக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த வேலை வாய்ப்புகள் பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சிலர் வந்து சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வு கோரும். ஓரளவுக்கு கடன் கொடுத்து முடிப்பீங்க.
கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ட்ரீட்மெண்ட்லாம் குறையிறதுக்கான அமோக வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அமர்ந்த இடம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கும். ஒரு சில காலங்களாக நிறைய கஷ்டப்பட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அடி மேலே அடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணால் கூட உங்களுக்கு குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கோச்சார நிலைப்படி நகர்வுகள் சரியில்லை. குரு கேது சேர்க்கை, இது நான் பல முறை சொல்லிட்டேன். குரு கேது சேர்க்கை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்த காலத்திலிருந்து குரு ராகு சேர்க்கை வரைக்கும் சுமார் நாலரை வருட காலங்கள் உங்களுக்கு கடுமையான கெடுபலன்கள் இருந்தது. ஏன்னா கோச்சாரத்தில் இந்த சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்ல ஆதிபத்தியம் வாங்கி இருந்தால் மட்டுமே அளப்பரிய யோகத்தை கொடுக்கும் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஒரு நல்ல ஆதிபத்தியம் வாங்கி உக்காந்துட்டாலே போதும், அளப்பரிய யோகத்தை கொடுக்கும். எந்த காலகட்டத்திலையும் எந்த தசைகள் வந்தாலும் சரி, உங்களுக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாலே நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு திருமண தடைகளை கொடுத்ததுக்கு காரணம் இந்த குரு பகவான் தான். கடந்த நாலரை வருட காலமாக நிறைய திருமண தடைகள் கொடுத்துருக்கு. திருமணத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறும். இப்போ திருமணத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி தீர்வுக்கு வரும். கோர்ட்டு கேஸு இல்லைனாக்கா டைவர்ஸ் சம்மந்தமாக கேஸ் போட்டிருந்தா கூட சரி, அது வாபஸ் வாங்குற மாதிரியும் சேர்ந்து வாங்குற மாதிரியும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இப்போ இரண்டாம் தர அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா உடனடியான திருமணம் சார்ந்து முன்னேற்றங்களை கொடுக்கும். டைவர்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு மறுவாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கும். குறிப்பாக குடும்ப பெண்மணிகளுக்கு நிறைய வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும், மன அழுத்தங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டங்களை நீங்கும். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள், இப்போ சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மாச சம்பளத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நிறைய கடினமான கஷ்டங்கள்லாம் இந்த நேரங்களை பார்த்துட்டீங்க. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்காத ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருந்திருக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி இருக்காது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய தசை ஒன்று நடந்துச்சுனாக்கா நல்ல அமோகமான வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் லவ் சக்ஸஸ் ஆகி திருமணம் கூடி வர அளவுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ராசியாதிபதியோட தசை அப்படிங்கிறதுனால ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது புதிய வேலை வாய்ப்புகளை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். புதுசாக ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும்னு நினச்சா கூட இது வரைக்கும் செய்யக்கூடிய வேலையில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேலை நெருக்கடிகள் அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த நெருக்கடிகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ஒரு சிலர் வந்து வேலை பார்த்துட்டே படிக்கணும்னு நினைப்பீங்க, மேல் படிப்பு படிக்கணும்னு நினைப்பீங்க, அடிஷ்னலாக ஒரு டிகிரி படிக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும். உங்களுக்கு வந்து சாதக சூழலாக அமையும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் உண்டு. இது வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே தொழில் வளர்ச்சியை கொடுத்துருக்காது. தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. தொழிலாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும். திருமண வாய்ப்புகளை தேடக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். திருமணம் ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள், ஒரு சிலருக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்குது, அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, சொந்த பந்தங்களில் வந்து நல்ல ஒரு இணக்கம் இருந்திருக்காது. இது வரைக்கும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருந்திருக்காது. கணவன் மனைவியெல்லாம் ஒரு சிலர் பிரிஞ்சிருப்பீங்க. சேரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. ஏன்னா கிரக நிலவரங்களை பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் கிடையாது. முதல் நான்கு மாத காலங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வருடத்தில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. இது மாதிரி டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க, டைவர்ஸ் கேட்டு ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு விடிவு காலம் உண்டு. இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போன நபர்களுக்கும் வழக்கிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா அஷ்டம சனியாக இருக்கும்போது தான் சந்திர தசையோ சூரிய தசையோ உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சந்தோஷமான சூழல்கள் தான் இந்த காலங்களில் உருவாகும். கூட்டுத்தொழிலில் இருந்து வந்த கவலைகள், நண்பர்கள் வழியில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் கூட்டுத்தொழில் செஞ்சுருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து வராத ஒரு சூழ்நிலையெல்லாம் கொடுத்துருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். வேலை சார்ந்து அதிகமாக நெருக்கடிகளை கொடுத்துச்சு இல்லையா? அதெல்லாம் வந்து நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கிரக நிலவரங்கள் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மட்டுமே உடல்நிலை சார்ந்து அடிக்கடி தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும். மருத்துவம் சார்ந்து சில தொந்தரவுகளை கொடுக்கும். பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல ஒரு மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். நன்றி.